எல்லாருக்கும் வணக்கம். இப்போது கிரக சேர்க்கையை பற்றி பார்க்கலாங்க. பொதுவாக கிரக சேர்க்கையில் நாம் சூரியன் ராகுவை பற்றி முதல்ல பார்க்கலாம். சூரியன் ராகு அப்படின்னாலே வந்துட்டு கிரகணத்தை குறிக்கக்கூடியது. சும்மா சூரியன் ராகு இருந்தால் பாதிப்பை கொடுத்துருமா அப்படின்னா அந்த டிகிரியை நீங்கள் பார்க்கணும். சூரியனுக்கும் ராகுக்கும் ஒரு டிகிரியில் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அது கடுமையான பாதிப்பை தரும். அதே மாதிரி என்ன பாதிப்பை கொடுக்கும்? சூரியன்னா தந்தை காரகன், அப்பாவுக்கும் பையனுக்கும் ஆகவே ஆகாது. சில பேருக்கு தந்தை வந்துட்டு சிறு வயதுலேயே சில சிரமங்களை கொடுத்துருக்கும். சில பேருக்கு பார்த்திங்கன்னா தந்தையோட முட்டல் மோதல் வந்துடும். எல்லாம் நல்லாயிருக்கும் அப்படிம்பாங்க, நாளாக ஆக கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுக்கும். அதே மாதிரி சூரியன் எந்த வீட்டு அதிபதினு பாருங்க. உங்கள் லக்னத்துலேருந்து இப்போ ஏழாம் அதிபதியாக இருக்கிறாரு, ராகுவோட போய் சூரியன் ஒரு டிகிரியில் உட்காந்துருக்கிறாரு, மேரேஜை முடிச்சிடும். நிறைய பேர் கல்யாணம் ஆகாது, கல்யாணம் ஆனாலும் அந்த கல்யாணத்துலேருந்து வெளியேறிடுவாங்க. ஸோ சூரியன் ராகு கிரக சேர்க்கை முக்கியமாக இதை தான் செய்யும். அதில் அந்த டிகிரி டிஃப்ரென்ஸுங்கிறது பார்த்திங்கன்னா, எக்ஸாம்பிளுக்கு ராகு இருபத்தி ஆறு டிகிரி, சூரியன் இருபத்தஞ்சி டிகிரின்னு இருக்கிறப்போ கடுமையான பாதிப்புகளை கொடுக்கும். ஏன்னா ராகு பின்னோக்கி நகரும், சூரியன் முன்னோக்கி நகரும். அப்போ இப்படி போகிறப்ப அப்படி இந்த வெட்டு புள்ளி கட் பண்ணும் சூரியன். இதே சூரியன் இருபத்தி ஆறு டிகிரி ராகு இருபத்தஞ்சி டிகிரிங்கிற இருக்கவங்களுக்கு அந்த அளவுக்கு சிரமத்தை காட்டுறதில்ல. இதில் ஃபிஃப்டி பர்சன்ட் காட்டுது, பட் அந்தளவு சில சிரமத்தை காட்டுறதில்ல. பட் இதுதான் அந்த பாயிண்ட்டுங்க. ராகு ஏன்னா பின்னோக்கி நகரும், சூரியன் முன்னோக்கி நகரும். அப்போ அந்த ராகு இப்படி போய் இருபத்தாறுலேருந்து போய் இருபத்தஞ்சி டிகிரி இருக்க சூரியனை கட் பண்ணுது அப்படின்னா நூறு சதவீதம் நான் சொன்ன பலன்களை கண்டிப்பாக ஃபேஸ் பண்ணுவாங்க. கண் சம்பந்தப்பட்ட கோளாறும் கொடுக்கும். சரிங்களா? அதுக்குள்ளே பரிகாரங்கள் முறையாக தெரிஞ்சு அதை செஞ்சு வாழ்க்கை வளம் பெற என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.